வணக்கம்மா. இப்போது எதை பற்றி பேச போகிறேன் அப்படின்னாங்க, நான் என்னோடய கடைக்கிட்டே கொஞ்சம் தூரத்தில் தள்ளி ஒரு குடும்பம் டீ கடை வச்சு நடத்திக்கிட்டு இருந்தாங்கங்க. இது ஏன்னு உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, யாருமே இந்த மாதிரி ஏமாந்துடக்கூடாது இல்லைங்க, அதுக்காக சொல்கிறேன். அப்போ அந்த கடை நல்லா ஓடிக்கிட்டு இருந்து அவங்களும் குடும்பத்தோடு நல்லா தான் இருந்தாங்க. பத்திரகாளியம்மன் கோயிலுக்கு போவாங்க வருவாங்க. எந்த சாமி கோயிலுக்காக இருந்தாலும் மாதத்துல ஒருக்கா போயிட்டு வருவாங்க. அந்த மாதிரி தான் இருந்தாங்க. நானும் அவங்க கூட போயிருக்கிறேங்க. என்னையுமே அவங்க செலவில் கூட்டிகிட்டு போயிருக்காங்க. அவ்வளோ நல்லா இருந்த குடும்பத்தை யாரோ ஒருத்தர் சோசியக்காரன்னு சொல்லி வந்து இந்த மாதிரி நான் சொல்கிற மாதிரி பரிகாரமெல்லாம் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு கடன் இன்னும் நல்லா ஓடும், குடும்பம் இன்னும் நல்லா இருக்கும் அப்படின்னு எதை ஏதோ பேசி இவ்வளோ காசு செலவாகும், அவ்வளோ காசு செலவாகும். இவர் நாள்படியே வந்து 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 இவ்வளோ செலவாகும், அவ்வளோ செலவாகும், இந்த பூஜை பண்ணணும், அந்த பூஜை பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவங்கக்கிட்ட நிறைய காசு வசூல் பண்ணியிருக்காருங்க. அவங்க எப்படி ஏமாந்தாங்கிறது தெரியலைங்க. எத்தனையோ பேர் ஜாதகம் பார்க்குறவங்க, சோசியக்காரங்க, நல்லா சொல்கிறவங்க, சாமி வாக்கு சொல்கிறவங்களாம் எத்தனையோ பேர் இருக்காங்க. அதே போய் பார்த்துருக்கலாம். இப்படி யாரோ முன்னும் பின்னும் இந்த நமக்கு தெரியாதவங்கள சோசியம் சொல்கிறேன்னு சொன்னோடனே நம்ம வீட்டுக்குள்ளே கூப்பிட்டு வச்சு நம்ம அரிசி பருப்பு எடுத்து கொடுக்க, துணி எடுத்து கொடுக்க, நம்ம வீட்டில் உள்ள பருப்பு எடுத்து கொடுக்க, இதெல்லாம் செய்கிறது முதல்ல அவங்க நம்ம வீட்டுக்குள்ளே வர்றதே என்ன இருக்குது யாது இருக்குது, அதே நம்ம கொஞ்சம் இவங்க மூலியமாக நம்ம கொஞ்சம் காசு சம்பாரிச்சிடலாம் அப்படின்னு நினச்சி தாங்க வருவாங்க. அது வந்து நம்ம வந்து புரிஞ்சுக்கிட்டு நம்ம முதல்லையே வேண்டாங்க, நாங்கள் சோசியம் பார்க்கல, எங்களுக்கு பிடிக்காது, இல்லை நாங்கள் பார்க்க மாட்டோம், ஏதோ ஒன்று சொல்லி அனுப்பிச்சிடலாம். நம்ம மன சங்கடமாக இருந்தால் நல்லா சொல்கிறவங்க கிட்ட போய் பார்க்கலாம், நல்லா சாமி அடிக்குறி சொல்கிறவங்ககிட்ட போய் பார்க்கலாம். அதுவும் இல்லையா நம்ம பிள்ளைகள் ஜாதகம் நம்ம ஜாதகத்தை கொடுத்து பார்க்கலாம். அப்படியும் போகலன்னா கூட ஏதோ கோயிலில் போய் ஒரு அர்ச்சனை பண்ணலாம். சாமி இந்த மாதிரி எங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனை வந்துகிட்ருக்குதுன்னு சொல்லி அந்த கோயில் பூஜை பண்ணுறவங்கள கேட்கலாம். அப்படி கேட்ட அந்த அம்மாவுக்கு சாமிக்கு என்ன பிடிக்குமோ அந்த பூஜைக்குள்ள ஜாமானத்தை வாங்கி கொடுக்கலாம். அதெல்லாம் இல்லாமல் இந்த மாதிரி நம்ம வந்து ஏமாறுறதுனால தான் அந்த மாதிரி ஆளுங்க ஏமாற்றி நிறைய பக்கம் காசு பிடுங்க, அப்படியே நடந்து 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 குழந்தைகள கடத்த, நம்மளே மனசை மாற்றி குடும்பத்துக்குள்ளே பிரச்சனை வர, இதெல்லாம் செஞ்சிருவாங்கங்க. எத்தனையோ ட்ரிப்பு, எத்தனையோ பேர். இதிலே நான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நான் கூட ஏமாந்துருக்கேங்க. என் கடைக்கிட்டே வந்து உன் கடைக்கு இந்த மாதிரி செஞ்சு வச்சுருக்காங்க, அதனால் நான் ஒரு தாயத்து தரேன், ஒரு வேர் தரேன், அந்த வேர் வச்சு கடையில் கட்டி தொங்க விட்டேன்னா உன் கடை நல்லா ஓடும் அப்படின்னு சொல்லி எங்கிட்டயே சொல்லியிருக்காங்க. நான் கேட்க மாட்டேங்க. ஏன்னா நான் நம்பவும் மாட்டேன், நான் பார்க்கவும் மாட்டேன். நான் எப்போவும் மாசாணியம்மன் கோயிலுக்கு போய் அம்மாவே கெதின்னு சொல்லி நான் கும்பிட ஆரம்பிச்சேனோ, இந்த சோசியம் பார்க்கறது, இந்த கை கொடுத்து பார்க்கறது, சோசியக்காரங்களை நம்ம கூப்பிட்டு உட்கார வைக்கிறது வீட்டு வாசலில், அவங்க அரிசி கொடும்பாங்க, பருப்பு கொடும்பாங்க, குறி சொல்கிறேன், அரிசியில் பார்க்கணும், பருப்பில் பார்க்கணும், மை போட்டு பார்க்கணும், வெத்தலையை கொடு, இதெல்லாம் நம்ம வந்து நிறைய பேரை நானும் பார்த்துட்டேங்க. ஆனால் என்னக்கிட்டே அப்படி பேசினவங்கள நான் பார்க்கவே இல்லைங்கம்மா, நான் பார்க்கவும் மாட்டேன். என்றைக்கு நான் ஆத்தாளை நம்ப ஆரம்பித்தேனோ அன்னையிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் கை கொடுத்து பார்க்குறதே எனக்கா மனசு சரியில்லை அப்படின்னா நான் கோயிலுக்கு போயிட்டு வந்துடுவேங்க. வாராகியம்மன் கோயிலுக்கோ இல்லை மாசாணியம்மன் கோயிலுக்கோ ஏதோ ஒரு அம்மன் கோயிலுக்கோ இல்லை பெருமாள் கோயிலுக்கோ எந்த சாமியாக இருந்தாலும் பரவாயில்ல, மனசு சரியில்லை அப்படின்னு போயிட்டு வந்துடலாங்க. அதை விட்டுட்டு அவங்களுக்கு பண்ணுற செலவை நம்ம ஒரு கோயிலுக்கு போய் திருப்தியாக சாமி கும்பிட்டு வந்துட்டோம் அப்படின்னா அது ரொம்ப நமக்கு மனசுக்கும் சந்தோஷம், நமக்கும் நிம்மதியாக இருக்குங்க. இவங்க ஒன்றுமில்லாமல் ஏதோ ஒரு காரியத்தை பண்ணி குடும்பத்துக்குள்ளேயும் குழப்பத்தை உண்டு பண்ணி இப்போ பாருங்கள், அவங்க வீட்டில் காசும் போய் கடையை ஓட்டமும் இல்லாமல் கடனும் வாங்கி எவ்வளோ பிரச்சனை. அதுக்கப்புறம் வந்து எங்கிட்ட வந்து இந்த மாதிரி நான் கேட்டேங்க, ஏன் பிள்ளை இப்போ கோயிலுக்கே போகிறதில்ல அப்படின்னா அவள் சொல்லிட்டு அழுகுது. அழுததுனால நான் அதே கேட்டதுக்கு இந்த கதையை சொன்னாங்க. அப்போ நான் திட்டினேன், யாரோ ஒருத்தனை நம்பி வீடு வரைக்கும் விட்டு அரிசி பருப்பு இதெல்லாம் கொடுத்துருக்க, காசு பணமெல்லாம் கொடுத்துருக்க, அவன் எந்த ஊர் யார், உனக்கு என்ன நல்லது பண்ணான், உங்கள் வீட்டில் பெரியவங்க இருந்தாங்க அவங்கள கேட்டிருக்கலாமில்ல, அவங்களெல்லாம் வேலை வெட்டிக்கு போனதுக்கப்புறம் இந்த வேலை பண்ணியிருக்கிறியே, அப்படி காசு சம்பாதிக்கிறதுக்கு அவங்க 1000 ஐடியா சொல்கிறாங்கன்னா அதை வந்து பெரியவங்கக்கிட்ட இந்த மாதிரி சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்கணும். நீ இப்போ உன் புருஷங்கிட்டையும் சொல்லாமல் வீட்டில் பெரியவங்கக்கிட்டையும் சொல்லாமல் இது ரொம்ப தப்பு. இப்போ இவ்வளோ கடனும் நீ எப்படி தெரியாமல் சமாளிப்ப அப்படின்னு சொல்லி நான் சத்தம் போட்டு உன் புருஷங்கிட்ட சொல்லிடு, இந்த மாதிரி நான் பண்ணிட்டேன், இந்த மாதிரி ஒரு சோசியக்காரன் அது பண்ணுறேன் இது பண்ணுறேன்னு சொன்னான்னு சொல்லி காசு கொடுத்துட்டேன், கடனை வாங்கி கொடுத்துருக்கேன்னு சொல்லி நீ சொல்லிடு, இது மறைக்க முடியாது அப்படின்னு சொல்லி அப்புறம் அந்த அவர்கிட்டையும் போய் நான் பேசி, தெரியாமல் அவங்க நல்லா ஓடும் கடை ஓடும் அப்படி ஓடும் இப்படி ஓடுன்னு ஏதோ ஏமாற்றி இந்த மாதிரி பண்ணியிருக்கா அப்படின்னு சொல்லி நானும் பேசிட்டு வந்தேங்க. அதனால தான் யாராக இருந்தாலும் இதை சொல்கிறது எந்த ஒரு விஷயம் வெளியில் நடந்தாலோ என் குடும்பத்தில் நடந்தாலோ நான் முதல்ல சொல்கிறது அதுதாங்க. எதையும் மறைக்கிறது இல்லை. யாருமே வர்றாங்க, நான் சோசியம் பார்க்குறேன், உங்களுக்கு தோஷம் இருக்குது, உங்களுக்கு கஷ்டம் இருக்குது. நம்ம கொஞ்சம் சோகமாக இருந்தாலே அவங்க சொல்லுவாங்க, உன் முகத்தை பார்த்தா கஷ்டப்படுற மாதிரி இருக்குது, 1000 பிரச்சனை இருக்குன்னு சொல்லி நமக்கு தகுந்த மாதிரியே அவங்க பேசுவாங்க. நம்ம எதையும் நம்பாமல் நல்லா பார்க்குறாங்களா அவங்கக்கிட்ட பார்ப்போம், ஜாதகம் பார்ப்போம். ஏதோ கோயில் குளத்துக்கு போய் அந்த பூஜை பண்ணுறவங்ககிட்ட நம்ம குறைய சொன்னோன்னா அவங்க சாமிக்கு என்ன பரிகாரம் பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி பண்ணிக்குவோம். அதையெல்லாம் விட்டுட்டு இந்த மாதிரி தப்பு பண்ணாதுங்கம்மா யாருமே. அது ரொம்ப கஷ்டம். நல்ல நேரம் அவ்வளோ குழந்தைகளும் தப்பிச்சது பெரிய விஷயந்தான். யாரையும் எதுக்காகவே நம்ம நம்பி நம்ம வீடு வரைக்கும் விடுறது தப்புங்க. இந்த வீடியோ நம்ம பேசுனது உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கம்மா. வணக்கம்.